கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சங்கீதம் 90ஆவது சங்கீதத்திலிருந்து பாஸ்டர் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வார்கள்.
90ஆம் சங்கீதம் 1 முதல் 17 வசனங்கள் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வசனங்களிலே பார்க்கும் பொழுது கர்த்தருடைய இரக்கத்திற்காக மன்றாட்டு ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் ஜெபத்தை தான் இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கிறோம். இந்த வேத பகுதியிலே இஸ்ரவேலர்கள் தங்களுடைய ஜீவியத்தின் பெரும் பகுதியை வருத்தத்திலும் சிறுமையிலும் துன்பத்திலும் அவர்கள் கழித்தார்கள் என்று பார்க்கிறோம். தேவ கிருபை அவர்களுக்கு கிடைக்கும் பொழுது அவர்கள் தங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழ்வார்கள் என்று பார்க்கிறோம். தேவனுடைய கிருபையிலே சந்தோஷமாயும் சமாதானமாயும் ஆசீர்வாதமாயும் ஜீவிக்கிறார்கள் என்பதை குறித்தான் இந்த வேத பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதியிலே நம்முடைய தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்டதான வசனம் 90ஆம் சங்கீதம் 15வது வசனத்தை வாசிப்போம்.
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும்,
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும்.
நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் மகிழ்ச்சியாக்கும்.
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் நம்முடைய நன்மைக்கென்றே அவர் செய்கிறார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள் இங்கு சிறுமைப்படுத்தின நாட்கள் என்று பார்க்கிறோம். இந்த வருடத்தினுடைய இறுதியிலே நாம் வந்திருக்கிறோம். இந்த இறுதி நாட்களுக்குள்ளே நாம் கடந்து போகிறதான வேளையிலே சிறுமைப்படுத்தினதான நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் கர்த்தர் நம்மை மகிழ்ச்சி ஆக்குவாராக. இக்காலை வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் மகிழ்ச்சியினாலே நடத்துகிற தேவனாக இருக்கிறார். சிறுமை என்று சொல்லும்பொழுது எளிமை என்ற அர்த்தம். ஹல்லேலூயா. தாழ்ந்த நிலையிலே வாழ்ந்திருப்பது என்ற அர்த்தமாக இருக்கிறது. துன்பம் என்று சொன்னால் துயரத்திலே வேதனையிலே வாழ்கிறதான பிள்ளைகளை குறிக்கிறது. தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு மகிழ்ச்சியை கட்டளையிடுவதற்கு வல்லவராக இருக்கிறார். 86ஆம் சங்கீதம் முதல் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தாவே உமது செவியை சாய்த்து எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளும், நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன் என்று பார்க்கிறோம். நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன், என் இருதயம் எனக்குள்ளே குத்துண்டு இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள், கர்த்தர் நம்முடைய துன்பத்தை நோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. 7ஆம் சங்கீதம் முதல் வசனத்திலே, என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள், காலையிலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். சிறுமைப்படுத்தின நாட்கள், துன்பத்தை கண்ட வருஷங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னுடைய சிறுமையும் உன்னுடைய துன்பமும் மாற வேண்டுமானால் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக அல்லது ஜெபிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். உபாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது, எகிப்தியர் எங்களை ஒடுக்கி எங்களை சிறுமைப்படுத்தி எங்கள் மேல் கடினமான வேலைகளை சுமத்தின போது எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே 430 வருஷம் அடிமைத்தனத்தையும் எகிப்திலே அவர்கள் சிறுமை அனுபவித்துக் கொண்டு இருந்தார்கள். கடினமான வேலைகள் நிமித்தமாக அவர்கள் ஒடுக்கப்படுகிறதான வேளையிலே தங்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கும் பொழுதே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்டு அவர்களுடைய சிறுமையை, அவர்களுடைய வருத்தத்தை, அவருடைய ஒடுக்கத்தை அவர் பார்த்து ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கைகளினாலும் பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். எகிப்தினுடைய சிறுமையை அவர்களுக்கு மாற்றி போட்டு தேவன் தம்முடைய பிள்ளைகளை விடுவித்து பாலும் தேனும் ஓடுகிறதான சுதந்திர பாகமான கானான் தேசத்தை அவர்களுக்கு தந்தருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக இருக்க வேண்டும். சிறுமையிலே நாம் அனுபவித்திருக்கும் பொழுது அநேகருடையதான துன்பத்தின் வேளையிலே நாம் துவண்டு விடாதபடிக்கு மனம் கலங்கி போகிறதான வேளையிலும் கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் தேவ சமூகத்திலே கேட்கப்படுகிறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. 88ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்திலே, துக்கத்தினாலே என்னுடைய கண் தோய்ந்து போகிறது, கர்த்தாவே அனுதினம் உம்மை நோக்கி கூப்பிட்டு உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துக்கத்திலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள் எல்லா நேரத்திலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய கூப்பிடுதல்களை அவர் கேட்கிறார் என்று பார்க்கிறோம். 10ஆம் சங்கீதத்திலே 17ஆம் வசனத்திலே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதல்களை கேட்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுமைப்பட்டிருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளையுடைய வேண்டுதல்களையும் அவர் கேட்கிறார். ஹல்லேலூயா. சிறுமைப்பட்டவருடைய கூப்பிடுதல்களை மறவார் என்று 9ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் நாம் துன்பப்படும் வேளையிலே கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். யாக்கோபின் நிருபத்திலே 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன் என்று பார்க்கிறோம். உங்களில் ஒருவன் துன்பத்தை அனுபவிக்கிற வேளையிலே கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் நம் மீது இரக்கமாயிருந்து நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார் என்று பார்க்கும் பொழுது 119ஆம் சங்கீதத்திலே 50வது வசனத்திலும் 92வது வசனங்களிலும் பார்க்கும் பொழுது, சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைகள் சிறுமையில் நமக்கு ஆறுதலாய் இருக்கிறது. அவருடைய வாக்கு நம்மை உயிர்ப்பிக்கிறது. ஹல்லேலூயா. நாம் தாழ்ந்த நிலைமையில் இருக்கும் பொழுது அவருடைய வார்த்தைகள் நமக்கு ஆறுதலாய் இருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் நம்மை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா.
அவருடைய வேதம் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று 119ஆம் சங்கீதம் 92ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் அவருடைய வார்த்தையினாலே தேற்றுகிறார். அவருடைய வார்த்தையினாலே நம்மை தேற்றுகிற தேவன் அவருடைய சிலுவை பாடுகள் நிமித்தமாக நம்முடைய சிறுமை மாற்றப்படுகிறது, நம்முடைய துக்கம் மாற்றப்படுகிறது என்று பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். 53ஆம் அதிகாரத்தை நாம் எல்லோரும் திருப்பிக் கொள்வோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நம்முடைய சிறுமை எப்படி மாறினது, நம்முடையதான துக்கம் எப்படி மாறினது என்று பார்க்கும்போது 3-4 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவருடைய சரீர ரூபத்தை குறித்து, அவருடைய முகரூபத்தை குறித்து இப்படியாய் சொல்லப்படுகிறது. ஆயிரம் பதினாயிரங்களிலும் சிறந்தவர் என்று, முற்றிலும் அழகானவர் என்று, சாரோனின் ரோஜாவாய் இருக்கிறார், அவரில் பழுதொன்றும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவு அழகுள்ளதான அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும் பொழுது விரும்பத்தக்கதான ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அந்த கேடு அடைந்தது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவர் அசட்டை பண்ணப்பட்டவர், மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவர், துக்கம் நிறைந்தவர், பாடு அனுபவித்தவர். நம்முடைய முகங்களை அவரை விட்டு மறைத்துக் கொண்டோம் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ தேவனால் அடிபட்டு பாதிக்கப்பட்டு சிறுமை படுத்தப்பட்டவர் என்று எண்ணினோம் என்று பார்க்கிறோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்தது என்று பார்க்கிறோம். அவருடைய தழும்புகளினாலே நாம் குணமாகிறோம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள், நாம் வழி தப்பி திரிந்திருக்கும் போது அவனவன் தன் வழியை போகும் பொழுது அக்கிரமத்தை எல்லாம் அவர் மேல் ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். நம்முடைய துக்கத்தை அவர் சுமந்தார் என்று பார்க்கிறோம். நம்முடைய வேதனைகள் எல்லாவற்றையும் சுமந்த போது சிறுமைப்படுத்தப்பட்டார் என்று பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளை, இத்தனை பாடுகள் எதற்காக? உன்னை மீட்கும்படியாக, உன்னுடைய துக்கத்தை அவர் மாற்றும்படியாக, உன்னுடைய சிறுமையை அவர் மாற்றிக் கொள்ளும்படியாக அவர் தன்னை தானே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகள், நாம் இழந்து போயிருக்கிறதான வாழ்வை மீட்டு தரும்படியாகத்தான் அவர் வந்தார். மனுஷகுமாரன் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்தார் என்று பார்க்கிறோம். நம்மை மீட்டெடுக்கும்படியாக வந்தார். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் ஜீவன் பரிபூர்ணப்படவும் அவர் வந்தார் என்று பார்க்கிறோம். ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்காக அவர் உலகத்தில் வெளிப்பட்டார் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகள் நம்முடைய சிறுமையை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய துன்பத்தை அவர் நோக்கி பார்க்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய வார்த்தையினாலே நம்மை ஆறுதல் படுத்தி நம்மை தேற்றுகிற தேவனாக இருக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே நாம் பார்க்கும்பொழுது 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே பார்க்கும்பொழுது, யாக்கோபினுடைய சிறையிருப்பை திருப்பி அவன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன், நகரம் தன் மண்மேட்டின் மேல் கட்டப்பட்டு அரண்மனை தன்னுடைய முன்பு போல நிலைப்படும் என்று ஸ்தோத்திரமும் ஆடல் பாடல் சத்தங்கள் எல்லாம் புறப்படும். அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், குறுகி போவதில்லை. அவர்களை மகிமைப்படுத்துவேன், சிறுமைப்படுவதில்லை என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளை ஒவ்வொருவரையும் அவர் வர்த்திக்க பண்ணுவாராக, அவர் உங்களை மகிமைப்படுத்துவாராக. நாம் ஒரு பொழுதும் குறுகி போவதில்லை, சிறுமைப்படைவதில்லை. ஹல்லேலூயா. 134ஆம் சங்கீதத்திலே பார்க்கும்போது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கிறது, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே நாம் பார்க்கும்போது 29ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்களாக என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர் எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். சந்தோஷத்தை நமக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். 14ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று பார்க்கிறோம். அவர் சிறையிருப்பை திருப்பும் பொழுது சொப்பனம் காண்கிறவர்களை போல இருக்கிறோம். நம்முடைய வாயை நகைப்பினாலும் நம்முடைய நாவை ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருக்க செய்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகள் சொல்வார்கள். இது நிமித்தமாய் நாம் கர்த்தருக்குள்ளே களிகூர்ந்து நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. தேவனாகிய கர்த்தர் பாழான ஸ்தலங்கள் எல்லாம் தேறுதலடை செய்து வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அவாந்தரங்களை கர்த்தரின் தோட்டத்தை போலாக்குவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சிறுமையை கர்த்தர் பார்க்கிறார்.
சிறுமைப்பட்ட தேசத்திலே நம்மை பலுக செய்கிற தேவனாக இருக்கிறார். 1 சாமுவேல் புஸ்தகத்திலே நாம் திருப்பிக் கொள்வோம். முதலாம் அதிகாரம் 10-11 வசனங்களிலே பார்க்கிறோம். இங்கு அன்னாளை குறித்து நாம் பார்க்கிறோம். அன்னாள் விசனம் அடைந்தவளாக இருக்கிறார், மனமடிவானவளாக இருக்கிறார், கிளேசத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். அநேக விசாரங்கள் இருக்கையிலே தன்னுடைய சக்களத்தின் நிமித்தமாக அவர் விசனத்தை அனுபவித்திருக்கும் வேளையிலும் மனமடிவு உண்டானதான வேளையிலும் அவர் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி செபிக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய சிறுமையை பார்க்கிறவர், என்னுடைய சிறுமையிலிருந்து என்னை விடுவிக்கிறவர், என்னுடைய சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் யார் என்று பார்க்கும்போது கர்த்தர்தான் என்னுடைய பிரச்சனைகளிலிருந்து என்னை விடுவிப்பார் என்பதை அறிந்து கர்த்தருடைய சமூகத்திலே மனம் கசந்து அவர் விண்ணப்பம் செய்கிறார் என்று பார்க்கிறோம். அவர் எந்த காரியத்திற்காக மனம் கசந்து விண்ணப்பம் செய்தாலோ தேவனாகிய கர்த்தர் அவருடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்தார் என்று வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுமையை பார்த்த தேவன் பிள்ளை இல்லாமல் இருந்தவர்களுக்கு பிள்ளைகளை அவர் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இக்காலை வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் உங்கள் சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே 41ஆம் அதிகாரம் 52ஆம் வசனத்திலே யோசேப்பை குறித்து பார்க்கிறோம். யோசேப்பு யாக்கோபினுடைய குமாரனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ராகேலுடையதான குமாரனாக இருக்கிறார். 11 சகோதரரோடு பிறந்தவர், ஒரு சகோதரியோடு பிறந்தவர், ஒரு மிகப்பெரிய குடும்பத்திலே பிறந்திருந்தாலும் தன்னுடைய உடன் பிறந்தவர்களாலே எகிப்து தேசத்திற்கு அவனை கொண்டு செல்கிறார்கள். அடிமையாக கொண்டு செல்லப்பட்டவன் இந்த எகிப்து தேசத்திலே சிறுமையை அவன் அனுபவித்துக் கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். இந்த சிறுமை பட்டிருக்கிறதான அந்த தேசத்திலே தேவனாகிய கர்த்தர் யோசேப்பை பலுக செய்தார் என்று பார்க்கிறோம். பார்வோனுடைய சொப்பனத்துக்கு விளக்கத்தை கொடுக்கும் பொழுது பார்வோனினாலே தேவனாகிய கர்த்தர் எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக ஏற்படுத்தினார் என்று பார்க்கிறோம். அதிகாரியாக ஏற்படுத்தியதோடு மாத்திரமல்ல, அவனுடைய சிறுமைப்பட்டிருந்ததான தேசத்திலே என்கிறதான ஒரு பெண்ணை மணமுடிக்கும்படியாக எப்ராயிம் மனாசே என்கிறதான இரண்டு பிள்ளைகளை கொடுத்தார். இந்த எப்ராயிம் பிறக்கும் பொழுதுதான் சிறுமைப்பட்டிருந்ததான தேசத்திலே கர்த்தர் என்னை பலுக செய்தார் என்று பார்க்கிறோம். தனித்து ஒருவனாய் இருந்த போதிலே ஒரு குடும்பத்தை கொடுத்து மனைவி மக்களோடு கூட அவனுடைய சந்ததியை தழைக்கும்படியாக செய்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிறார். நம்முடைய சிறுமையிலிருந்து நம்மை பலுக செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துக்கத்தை, யாருடைய துக்கத்தை கர்த்தர் மாற்றினார் என்று பார்க்கும் பொழுது 1 நாளாகமத்தின் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களிலே பார்க்கிறோம். இங்கு யாபேசை குறித்து பார்க்கிறோம். யாபேசினுடைய தாய் என்னுடைய பிள்ளையை நான் துக்கத்தோடே பெற்றேன் என்று சொல்லி யாபேஸ் என்று பெயரிடுகிறார். இந்த யாபேசை கர்த்தர் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாக வைத்தார் என்று பார்க்கிறோம். இந்த யாபேஸ் தன்னுடைய துக்கம் மாறும்படியாக கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி காத்தருளும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தீங்கு என்னை ஒரு பொழுதும் துக்கப்படுத்தக் கூடாது என்பதற்காக கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளினார் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகள் யாபேசை போல துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகள் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது எல்லா துக்கங்கள் எல்லாம் மாற்றப்படுகிறது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. யோபுவை குறித்து பார்க்கும் பொழுது யோபுவின் சரித்திர புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே இங்கு பார்க்கிறோம். யோபுவினுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது கிழக்கத்திய புத்திரர்களிலே ஊத்ஸ் தேசத்திலே மிகவும் பெரியவனாக இருந்தான். பிரசித்தி பெற்றதான ஒரு தேவ மனுஷனாக அவன் வாழ்ந்தவன் என்று பார்க்கிறோம். தேவனுக்கு முன்பாக உத்தமனாக திகழ்ந்தவன், சன்மார்க்கனாக வாழ்ந்தவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன், பூமியிலே அவனை போல ஒருவனும் இல்லை என்று நற்சாட்சிகளை பெற்ற யோபுவினுடைய வாழ்க்கையிலே பிள்ளைகளெல்லாம் இழந்தவனாக இருக்கிறான், ஆஸ்திகளெல்லாம் இழந்தவனாக இருக்கிறான், சரீரம் முழுவதுமாய் வியாதி கண்டவனாய் இருக்கிறதான வேளையிலே யோபு சொல்லுகிறதான காரியம், என்னுடைய சஞ்சலமெல்லாம் நிறுத்தப்பட்டு என்னுடைய நிர்பந்தங்கள் எல்லாம் தராசிலே வைக்கப்பட்டால் நலமாய் இருக்கும்.
ஹல்லேலூயா. கடற்கரை மணலை பார்க்கிலும் பாரமாய் இருக்கிறது. என்னுடைய துக்கம் சொல்லி முடியாதது என்று பார்க்கிறோம். யோபு மற்றவர்களுக்காக வேண்டுதல் செய்த போது அவனுடைய சிறையிருப்புகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றினார் என்று பார்க்கிறோம். முன் இருந்ததான எல்லாவற்றை பார்க்கிலும் தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு இரட்டத்தனையாக கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். முன்னிலைமை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். இழந்ததை பார்க்கிலும் இரட்டத்தனையாக அவனுக்கு கர்த்தர் தந்திருந்தார் என்று பார்க்கிறோம். இக்காலை வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் சிறுமைப்படுத்தினதான நாட்களுக்கும் துன்பத்தை கண்டதான வருஷங்களுக்கும் கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாக்குவாராக. ஹல்லேலூயா. அன்னாளுடைய சிறுமையை மாற்றி போட்டவர். ஹல்லேலூயா. யோசேப்பினுடைய சிறுமையை மாற்றி போட்டவர். யோபினுடைய துக்கத்தை மாற்றி போட்டினவர். யாபேசினுடைய துக்கத்தை மாற்றினவர். இக்காலை வேளையிலே வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய அந்த சிறுமையும் துக்கத்தையும் மாற்றி உங்களுக்கு மகிழ்ச்சியினாலே நடத்துவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி கர்த்தர் நம்மை செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த சங்கீத பகுதியை நமக்கு கொடுத்தபடினாலே நாம் கரங்களை தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய சபையினுடைய அறிவிப்பு. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா.